Nuvali Viziyaadi ஊடக நேயர்களுக்கு சுப்பிரமணிய பாண்டியனின் அன்பு வணக்கங்கள். வேரும் திரிபும் பகுதியில் இருபத்தி எட்டாவது பகுதியில் நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை சகோதரிகளுக்கும் இனி பார்க்க இருக்கின்ற அத்துணை சகோதரிகளுக்கும் எனது மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பழமொழி பார்க்க போறோம், அந்த பழமொழியில பொருள் மாதிரி இருக்கா சொல் மாதிரி இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற பழமொழி சேலை கட்டும் பெண்ணை நம்பாதே அப்படிங்கிற பழமொழி தான். இந்த பழமொழியில இதனுடைய வேர் என்ன, இது எப்படி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இது எப்படி இன்னைக்கு தெரிஞ்சிருக்கு? சேலை கட்டும் பெண்ணை நம்பாதே. சேலை கட்டும், சேலை அகட்டும், அதாவது இந்த கண் கணவரோட போகும்போது பக்கத்தில் இருக்கிற ஆடவர்களை அந்த சாடையா கண் சாடையா அப்படி பார்க்குற பெண்ணை நம்பக்கூடாதான். அப்படிப்பட்ட பெண்ணை நாம அடையாளம் கண்டு அவங்களோட பழக்க வழக்கம் வச்சுக்க கூடாது அப்படின்ற மாதிரி இன்னைக்கு சொல்லி இதை திரிச்சு வச்சிருக்காங்க. அதாவது பெண்ணை மதிக்கக்கூடிய நம்மளுடைய நாட்டில் பெண்ணுக்கு இழிவான ஒரு கருத்தை, ஒரு பழமொழியை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்களா? வாய்ப்பே இல்லை. இந்த பழமொழி உருவான காலத்தில் நம்மளுடைய பெண்கள் எல்லாமே சேலை தான் கட்டியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது சேலை கட்டும் பெண்ணை நம்பாதேன்னு எப்படி சொல்லியிருப்பாங்க? இது முழுக்க முழுக்க திரிஞ்சு போன பழமொழி. இதனுடைய வேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலை கட்டிய மாந்தரை நம்பாதே அப்படின்றது தான் இந்த பழமொழியோட வேர். சேலகட்டிய மாந்தரை நம்பாதே. அது கொஞ்ச காலத்துல சேலகட்டிய மாதரை நம்பாதேன்னு மாறிடுச்சு. அப்புறம் என்னாச்சு, சேலகட்டிய பெண்ணை நம்பாதே, சேலை கட்டிய பெண் நம்பாதே, சேலை கட்டிய பெண்ணை நம்பாதேன்னு கொண்டு வந்துட்டாங்க. சரிங்களா? இந்த இந்த பழமொழி இதனுடைய வேறு, நம்ம இதனுடைய வேர் என்ன? சேலகட்டிய மாந்தரை நம்பாதே அப்படிங்கிறது தான். இதனுடைய விளக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சேலகட்டிய அப்படின்னு கேட்டீங்கன்னா வெளிப்புற தோற்றத்தை காண்பிக்கக்கூடிய அப்படிங்கிறது தான் என்னுடைய பொருள். அதாவது உள்ள வந்து கெட்ட எண்ணத்தோட இருக்கிறவன் வெளிப்புற தோற்றத்துல பார்த்தீங்கன்னா நல்ல மாதிரி காட்டுவாங்க. அந்த மாதிரி நல்லா அந்த மாதிரி காட்டுறாதான், அந்த மாதிரி மாந்தரை தான் நம்பாத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நயவஞ்சகத்தனமா, அதாவது நம்பிக்கையா நீங்க ஒரு ஒரு வேலை சொல்றீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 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 பொண்ணு பார்க்க சொல்றீங்க, ஒரு கல்யாணம் முடிச்சு வைக்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு செய்யற மாதிரி உங்கள்கிட்ட நம்பிக்கையா இருக்கிற மாதிரி இருந்து அந்த வரனை வேற யாருக்காவது ஒன்று சொல்லி விடுறது, இல்லை தனக்கு பயன்படுத்திக்கிறது.
நீங்கள் வந்து ஓ நம்ம நமக்காக தான் செய்கிறாங்க. உங்ககிட்ட பேசும்போது ரொம்ப வெளிப்படையாக பேச பேசுகிற மாதிரியும் நல்லவங்க மாதிரியும் அப்படி காட்டிக்கிறது, அந்தாண்ட போய் மாற்றி வேலை செய்யுது. அந்த மாதிரி நயவஞ்சகத்தனமாக அந்த வெளிப்புற தோற்றத்தை சேல் அகட்டிய அப்படின்னு கேட்டால் அந்த வெளிப்புற தோற்றம், வெளிப்புற தோற்றத்தை நல்லவங்க மாதிரி நயவஞ்சகத்தனமாக நடந்தக்கூடிய மாந்தரை தான் நம்பாதே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த பழமொழிக்கும் பெண்களுக்கும் துளி கூட சம்பந்தமே கிடையாது. சம்பந்தமே இல்லாத பெண்களை இந்த பழமொழியில சம்மந்தப்படுத்தி ரொம்ப தரக்குறைவாகவும் இழிவாகவும் பேசிட்டாங்க. ஆக இந்த பழமொழியில சொல் மாறினதுனால பொருளும் மாறி போச்சு. ஆக இதனுடைய வே இதனுடைய திருப்பி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சேலை கட்டும் பெண்ணை நம்பாதே அப்படிங்கிறது தெரிஞ்சு போனது. சேல் அகட்டிய மாந்தரை நம்பாதே அப்படிங்கிறது தான் இதனுடைய வேர். என்ன நண்பர்களே, உங்களுக்கு இந்த பழமொழி பிடிச்சிருக்கா? இந்த பழமொழி பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னும் இது உங்களுக்கு மனசு மனசை டச் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் இதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வாரம் இதே வேரும் திரிபும் பகுதியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுப்பிரமணிய பாண்டியன். நன்றி, வணக்கம்.